நம்முடைய பிதாவாகிய தேவனிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. ஆமென். தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். ஜீவனுள்ள தேவனின் ஆவியே வாரும் என்ற கவியை பாடி கர்த்தருடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்து மறுரூப திருநாள் ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் நாம் இந்த கவியை பாடி அவருடைய வார்த்தைக்கு ஆயத்தப்படுவோம். வாரும் பரிசுத்த ஆவியரே, எங்கள் நெஞ்சிலே உமது அன்பின் தீயை மூட்டியருளும். பல பல மொழிகள் பேசும் பல நாட்டினரை ஒரே விசுவாச உரிமைக்குள்ளாய் கூட்டி சேர்த்திருக்கிற தேவரீர், உம்முடைய வசனத்தின் மூலமாய் நீர் எங்களோடு கூட பேசும். உம்முடைய வசனமே சத்தியம் சுவாமி. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, மறுரூப திருநாள், இயேசு கிறிஸ்து மகிமை விளங்கின பண்டிகைக்கு பின்னரும் கடைசி ஞாயிறு அல்லது மறுரூப திருநாள். இன்றைக்கு நமக்கு பிரசங்க பகுதியாய் நம்முடைய முற்பிதாக்கள் கொடுத்திருப்பது யாத்திராகம புத்தகம் 34ஆம் அதிகாரம் 29இலிருந்து 35 வரை உள்ள வசனங்கள். யாத்திராகமம் 34 29இலிருந்து 35 வரை எல்லாருமே எடுத்து அதை இணைந்து வாசிக்கலாம்.
மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவர் அறியாதிருந்தார். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். மோசே அவர்களை அழைத்தான். அப்பொழுது ஆரோனும் இஸ்ரவேலுள்ள பிரபுக்கள் யாவரும் அவனிடத்திற்கு திரும்பி வந்தார்கள். மோசே அவர்களோடு கூட பேசினான். பின்பு இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் சேர்ந்தார்கள். அப்பொழுது அவன் சீனாய் மலையிலே கர்த்தர் தன்னோடு பேசின எல்லாம் அவர்களுக்கு கற்பித்தான். மோசே அவர்களோடு பேசி முடியும் அளவும் தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டிருந்தான். மோசே கர்த்தருடைய சந்நிதியில் அவரோடு பேசும்படி உட்பிரவேசித்தது முதல் வெளியே புறப்படும் மட்டும் முக்காடு போடாதிருந்தான். அவன் வெளியே வந்து தனக்கு கற்பிக்கப்பட்டதை இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்லும்போது இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகம் பிரகாசிப்பதை கண்டார்கள். மோசே அவரோடு பேசும்படிக்கு வெளியே பிரவேசிக்கும் வரைக்கும் முக்காட்டை திரும்ப தன் முகத்தின் மேல் போட்டுக்கொள்வான் என்று. கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, மறுரூப திருநாள், டிரான்ஸ்பிகரேஷன் டே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகிமை விளங்கினதனுடைய உச்சக்கட்டம், உயர்ந்த நிலை மறுரூப திருநாள் என்று நமக்கு தெரியும். தெய்வீக தன்மையினுடைய நிறைவு என்று நாம் அழைக்க முடியும். This was a special revelation of Jesus' divinity. ஆண்டவருடைய இயேசுவினுடைய தெய்வீக தன்மையினுடைய முழு வெளிப்பாடு என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து மகிமை விளங்கின படியில புறஜாதி மக்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். அநேக மக்கள் அவருடைய மகிமையை காண்பதற்காக ஞானியர்கள் வழிநடத்தப்பட்டார்கள் என்று நமக்கு தெரியும். அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அவருடைய ஊழியங்கள், அவர் செய்த அற்புத அடையாளங்கள், அவர் பட்ட பாடுகள், அவர் மரணம், உயிர்த்தெழுதல் எல்லாம் பிதாவுடைய திட்டமாய் நமக்கு மிக தெளிவாய் வடிவமைக்கப்பட்டதை நாம் எல்லாருமே அறிந்திருக்கிறோம். அந்த வரிசையில மறுரூப திருநாள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மறுரூபமானார் என்று சொல்லி நாம் அநேக ஆண்டுகளாய் சிந்தித்து வருகின்றோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, சமநோக்கு நற்செய்தி நூல்களிலே இந்த சம்பவம் நடைபெறுகிறது. அதே போல பேதுருடைய நிருபத்திலும் இந்த சம்பவத்தை நாம் பதிவிட காண்கின்றோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மலைக்கு சென்று ஜெபிப்பார். அதே போல் ஒரு உயர்ந்த மலையில சென்று மறுரூபமானார் என்று நாம் சுவிசேஷ பகுதியிலே வாசித்தோம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாடுகளை சந்திக்க இருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். அந்த பாடுகளை சந்திப்பதற்கு முன்பதாய் அவர் மகிமையானது அநேகருக்கு வெளிப்படும்படியாய் இந்த சம்பவத்தை நாம் காண்கின்றோம். அதே போல அவர் ஏன் மறுரூபமானார் என்ற ஒரு கேள்விக்கு நாம் மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில் ஒரு சில பதில்களை நாம் கண்டுபிடிக்க முடியும். மத்தேயு 17ஆம் அதிகாரம் மறுரூப திருநாளை பற்றி அங்கு நமக்கு குறிப்பிடப்படுகிறது. 16ஆம் அதிகாரத்தில் நாம் வந்தால் 6ஆம் வசனத்தை யாராவது வாசிப்போம். மத்தேயு 16:6.
இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள் என்றார்.
பரிசேயர் சதுசேயர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள் என்று பிரசங்கித்தார். ஆனால் சீடர்கள் எப்படி புரிந்து கொண்டார்கள்? அப்பங்களை கொண்டு வராததினாலே இப்படி சொல்லுகிறார் என்று நினைத்துக் கொண்டார்கள். அதற்கு ஆண்டவர் இயேசு பதிலை சொல்லுகின்றார். மிக தெளிவாய், இது புளித்த மாவை குறித்து அல்ல, அவருடைய உபதேசத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா என்று ஆண்டவர் பதிலை அங்கு சொல்லுகிறார். அதே அதிகாரத்தில் மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில் 21இலிருந்து 23 வரை வாசிப்போம்.
அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினான். அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாயே என்றார்.
இந்த ரெண்டு சம்பவங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட இருந்தவர்கள், அற்புதத்தை கண்டவர்கள், தான் சொன்ன உபதேசத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்ற ஒரு பாரம் இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் இருந்தது. பாடுகளை சந்திக்க கூடாது என்று சொன்னார்கள். அது பிதாவின் திட்டம் என்பதை அறியாமல் இருந்தார்கள். ஆகவேதான் இன்னும் இவர்கள் இயேசுவினுடைய மகிமை என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசு தாமே இரட்சகராய் இருக்கிறார், வல்லவராய் இருக்கிறார், அவர்தான் ஒருவர் மாத்திரமே நம்மை பிதாவினிடத்துக்கு வழி நடத்த முடியும் என்ற உறுதியை தான் இந்த மறுரூப திருநாள் உங்களுக்கும் எனக்கும் எடுத்து காட்டுகிறது. இன்றைக்குரிய மைய பொருள் என்ன நம்முடைய முற்பிதாக்கள் அங்கே குறித்திருக்கிறார்கள். உன் ஆன்மீக கண்கள் மறுரூபம் அடைந்த கிறிஸ்துவை காண முடிகிறதா? எலியாவும் மோசேயும் அன்றைக்கு மறுரூப திருநாள் அந்த மறுரூபமான நிலையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் மோசேயையும் எலியாவையும் தரிசனமாய் பார்த்தார்கள் என்று நமக்கு தெரியும். இப்பொழுது நம்முடைய ஆன்மீக கண்கள் இயேசு கிறிஸ்துடைய மறுரூபமான சம்பவத்தை காண முடிகிறதா என்ற ஒரு கேள்வியை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் முன்பாக வைக்கின்றார். இன்றைக்கு வாசிக்க கேட்ட பகுதியிலே யாத்திராகமத்திலிருந்து மூன்று காரியங்களை மீண்டுமாய் நான் உங்களோடு நினைவுபடுத்த விரும்புகிறேன். முதலாவது காரியம், முக்காடிட்டிருந்த மோசே. முக்காடிட்டிருந்த மோசே. மோசே சீனாய் மலையில பிதாவை சந்திக்க செல்கிறார். அங்கே கட்டளை பெற்று மீண்டுமாய் திரும்பி வருகின்றார். அப்பொழுது மோசேயின் முகம் பிரகாசமாயிருந்தது. யாருமே அந்த முகத்தை பார்க்க முடியவில்லை. Moses face was radiant after he spent time with God. கர்த்தருடைய பிரசன்னத்தில் அவன் இருந்து விட்டு திரும்ப வரா, பிரகாசமாய் அவன் முகம் இருக்கிறது. அதைதான் மக்கள் அங்கு காண முடியாமல் இருந்தார்கள். மோசே முகத்தை மக்களால் பார்க்க முடியல. வசனம் 30 மறுபடியும் வாசிப்போம்.
ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள்.
பயந்தார்கள். இறை பிரசன்னத்தில் இருக்கிற நீங்களும் நானும் அந்த அனுபவத்தை காண முடியும். எப்பெல்லாம் ஆண்டவருடைய பாதத்துல நாம் ஜெபத்துல அமர்ந்து அவரை நோக்கி பார்க்கிறோமோ அப்போது நம்முடைய முகம் பிரகாசம் அடையும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. நாம் வாசிக்கலாம் அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனம். அப்போஸ்தலர் 6:15.
ஆலோசனை சங்கத்தில் உட்கார்ந்திருந்த அனைவரும் அவன் மேல் கண்ணோட்டமாயிருந்து அவன் முகம் தேவ தூதன் முகம் போலிருக்க கண்டார்கள்.
தேவதூதன் முகம் போல் இருக்க கண்டார்கள். ஸ்தேவானை குறித்து அந்த குறிப்பு அங்கே சொல்லப்படுகிறது. சகரியா பிரதான ஆசாரியர் அந்த இடத்துல போய் திரும்பி வருகிற போது அவருடைய முகம் பிரகாசமாயிருக்கிறது. அநேக மிஷனரிமார்கள் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தாங்க, அமர்ந்து பிரசன்னத்தை உணர்ந்திருந்தாங்க. அவங்க முகங்கள் பிரகாசமாய் இருந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த பிரகாசம் எல்லாம் தற்காலிகமானது என்பதையும் ஆண்டவர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். அங்கு நிரந்தரமானது அல்ல மோசேயுடைய பிரகாசம். அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் போகிற போது அந்த முக்காடை போடுவது கிடையாது. மக்களை சந்திக்கும் போதுதான் அந்த முக்காடை அவன் போடுகிறான். காரணம், மக்களால் முகத்தை காண முடியவில்லை என்பதுதான். அதே போல அது நிரந்தரமானது அல்ல. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
மேலும் ஒழிந்து போவதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கிப் பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின்மேல் முக்காடு போட்டுக்கொண்டதுபோல நாங்கள் போடுகிறதில்லை.
அவன் ஒளிந்து போகிறதுக்காக இருக்கக்கூடிய பிரகாசம் அது நிரந்தரமானதல்ல. ஆகவே அவன் முக்காடிட்டிருந்தான். அதே 2 கொரிந்தியர் 3:7 சொல்லுகிறது.
எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில்.
எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்த மரணத்துக்கேதுவான ஊழியத்தை செய்த மோசேயுடைய மகிமை பிரகாசம் உண்டானபடியால் இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நோக்கி பார்க்க கூடாதிருந்தார்களே.
பார்க்க கூடாதிருந்தார்களே, அந்த பிரகாசத்தையே அவர்கள் பார்க்க கூடாதிருந்தார்களே. முக்காட்டிட்டிருந்த மோசே. இந்த உலக வாழ்க்கையில யோவான் ஸ்நானனை குறித்து வாசிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவை மட்டுமே அவன் உயர்த்தினான். நான் எந்த விதத்திலும் தகுதியானவன் அல்ல, அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்க்க கூட நான் தகுதி இல்லை, நான் பெருக அவர் பெருக வேண்டும், நான் சிறுக வேண்டும் என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்த யோவான் ஸ்நானனை குறித்து நாம் சிந்திக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இப்போது இயேசு கிறிஸ்து தான் எல்லாவற்றுக்கும் வழிகாட்டியா இருக்கிறார். முக்காடிட்டிருந்த மோசே தன்னை அர்ப்பணிக்கின்றான் என்று நாம் பார்க்கிறோம். பவுல் அதை தான் சொல்லுகிறார், அவர்தான் உயர்த்தப்பட வேண்டும், நான் அல்ல, இனி எனக்குள் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்பதை அவர் உறுதிப்பட கூறுகிறதை நாம் வாசிக்கின்றோம். முக்காடிட்டிருந்த மோசே. இதிலே நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மை என்ன? அது தற்காலிகமானது, நிரந்தரமானது அல்ல. அவர்கள் அந்த மறுரூப சம்பவத்தில் கடைசியாய் சீடர்கள் பார்க்கிற போது மோசேயும் எலியாவும் அங்கு தென்படவில்லை, அவர்கள் மறைந்தார்கள். இயேசு மாத்திரமே அங்கு நின்று கொண்டிருந்தார். அவர்தான் நிரந்தரமானவர், அவருடைய மகிமைதான் நிரந்தரமானது. முக்காடிட்டிருந்த மோசே. இரண்டாவதாக முக்காட்டை களைந்த இயேசு கிறிஸ்து. முக்காட்டை களைந்த இயேசு கிறிஸ்து. மறுரூப மலையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தினார், பிதா உறுதிப்படுத்தினார் என்று நமக்கு நன்றாக தெரியும். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிற போது, 2 கொரிந்தியர்
அவர்களுடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது.
கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது. ஏன் நீக்கப்படுகிறது? அந்த பிதாவினுடைய வல்லமையை கிறிஸ்துவில் நாம் காண்பதற்காக. பிதாவை நேரடியாக நாம் பார்க்க முடியாது. என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த முக்காடு இயேசு கிறிஸ்துவினாலே அது நீக்கப்படுகிறது. Full revelation of God in Christ. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் உயர்ந்தவர் என்பதை மகிமையாய் அவர் வெளிப்படுகிறார். அவருடைய முகம் சூரியனை போல் பிரகாசித்தது, அவருடைய உடைகள் வெண்மையாய் இருந்தது. எந்த நிலையிலும் பார்க்க முடியாத அளவுக்கு பிரகாசத்தை அங்கு நாம் பார்க்க முடிகிறது. காரணம், அவர் மகிமை நிறைந்தவர். யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை இப்படி வாசிக்கின்றோம். யோவான் 8:12.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன்.
என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். நீங்களும் நானும் ஜீவ ஒளியை அடைவதற்காய் தன்னை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அர்ப்பணித்தார் என்று இங்கு நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு வாசிக்க கேட்ட நிருப பகுதியை சற்று நாம் திருப்பிக் கொள்வோம். 2 பேதுரு முதல் அதிகாரம் 17, 18 வசனங்களை வாசிக்கலாம்.
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி, பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்றபோது, அவரோடு கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம்.
வானத்திலிருந்து பிறந்த சத்தத்தை கேட்டோம். இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் உறுதிப்படுத்தினார். அது என்ன சம்பவம்? 16ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றதாக அல்ல, கட்டுக்கதை அல்ல, அது கனவு அல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய மகிமையினுடைய வெளிப்படுதல் என்று அந்த பேதுரு அந்த நிருபத்தில் நாம் காண்கின்றோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காய் தம்மை வெளிப்படுத்துகிறார். அந்த முக்காட்டை களைகிறார். பிதாவினுடைய மகிமையை நாம் காணும்படியாய் வழியை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொன்னவர், நம்மை நித்தியத்துக்கு நடத்துகிறவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே அவர் மகிமைப்படுத்தப்பட்டார், அவர் மறுரூபம் ஆனார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். 2 கொரிந்தியர்ல 4ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 4:6.
இருளில்
இருளில் வெளிச்சத்தை பிரகாசிக்கச் சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியைத் தோன்றப்பண்ணும் பொருட்டாக உங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார்.
2 கொரிந்தியர்ல இப்ப வாசித்தாங்க. அந்த வசனம் ஆசீர்வாதமாய் நமக்கு முன்பாய் சொல்லப்படுகிறது நாம பார்க்கிறோம். 2 கொரிந்தியர்ல 4ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனத்தை நாம் காணும்போது மிக தெளிவாய் இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிப்பி சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். ஆக பிதாதாமே அந்த மகிமையை இயேசுவின் மூலமாய் நமக்கு கொடுக்கின்றார். இன்றைக்கு பாட கேட்ட ஞான பாடல் 33வது ஞான பாடல்ல மீண்டும் அதை வீட்டுக்கு போய் நீங்க ஒவ்வொரு அந்த கவியையும் வாசித்து பாருங்கள். பிதாவுக்கு ஒன்றான பிறந்த நற்செய்யா, அவரின் அச்சுமான அநாதி சூரியா, வானோர் அனைவராலும் பணியப்பட்ட அன்பாலும் நிறைந்த கிறிஸ்துவே. ஞான பாடல் ஒவ்வொன்றும் ஆழமான சத்தியத்தை நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. பகலோன் கதி போலவே இயேசுவின் ராஜரீகமே, ஆண்டவர் இயேசு வல்லமை நிறைந்தவர் என்பதை இந்த ஞான பாடல்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நீங்களும் நானும் நன்றாக அறிந்திருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் வல்லமை நிரந்தரமானது, மோசே போன்றது அல்ல. மோசேயின் மகிமை தற்காலிகமானது, இயேசுவின் மகிமை உயர்ந்தது, நிரந்தரமானது. சங்கீதம் 97:5 இன்னைக்கு முறை முறையா வாசித்தோம். 97:5 வாசிப்போம்.
கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மிளகு போல உருகிற்று. சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலேயே உருகி போயிற்று.
ஆண்டவருடைய பிரசன்னம் எல்லாம் நமக்கு தேவை என்பதை நமக்கு எடுத்து காட்டுகின்றார். இன்னைக்கு பழைய ஏற்பாட்டு பகுதியை வாசிக்க கேட்டோமே, யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்துல அவர் நிலையானவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. பச்சையான முட்செடி எரிந்து கொண்டிருக்கிறது. மோசே பார்க்கிறார், கிட்ட போகிறார், சத்தம் எழுகிறது, கிட்டி சேராயாக, இந்த இடம் பரிசுத்த பூமி. ஆண்டவர் பிதாவானவர் மோசேயோடு கூட பேசுகின்றார். இந்த எரிகிற முட்செடி, பச்சையான முட்செடி, அது வெந்து போகாமல் இருக்கிறது. ஆண்டவர் பிதாவானவர் வல்லமையானவர், யாரும் அழிக்க முடியாது, அழிவில்லாதவர், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னவர். அங்கு பிரகாசமாய் மோசேயோடு கூட சத்தத்தோடு பேசுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு நீங்களும் நானும் பிதாவுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமா? இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்துவை பிதா உறுதிப்படுத்துகிறார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து நான் உங்களில் பிரியமாயிருக்கிறேன் சொல்லி நம்முடைய பெயரை சொல்லி அவர் அழைக்க முடியுமா? சற்று யோசித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நேற்று தினத்துல மிக சிறந்த ஒரு ஆசீர்வாதமான செய்தியை நாம் கேட்டோம். ஆண்டவர் நம்மேல் பிரியமா இருக்கணும்னா என்னென்ன செய்யணும்? ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடணும்னா என்னென்ன செய்யணும்? நமக்கு நொறுங்குண்ட ஆவி தேவை. உண்மையாய் அவருக்கு முன்பாக நாம நடக்கணும். மோசேயை போல நம்முடைய வாழ்க்கையில துன்மார்க்கத்தை விட்டு விலகணும். நாம் இந்த உலக வாழ்க்கையில ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கணும். சுவிசேஷத்தை நாம சொல்லணும். அப்ப ஆண்டவர் நம்ம மேல பிரியமாயிருப்பார். இயேசு கிறிஸ்து அதை தான் செஞ்சார். அதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு நீங்கள் செவி கொடுங்கள் என்று சொல்லி மிக தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுத்தார். நீங்களும் நானும் அதை ஏற்றுக்கொள்கிறோமா? அதை உணர்ந்திருக்கிறோமா? அதை செயல்படுத்துவதற்கான தருணம் உண்டா? அதை செயல்படுத்துவதற்கான தருணத்தை சிந்திக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். முக்காட்டை களைந்த இயேசு கிறிஸ்து. மூன்றாவதாக மனுக்குலம் அடைய வேண்டிய அறிய வேண்டிய சத்தியம். மனுக்குலம் அறிய வேண்டிய சத்தியம். மறுரூபமாக்கப்பட்ட போது சத்தம் எழுந்தது, இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள். இன்னைக்கு மையப்பொருள் அதுதான். உன் ஆன்மீக கண்கள் இயேசு கிறிஸ்து மறுரூபமாக்கப்பட்டதை காண முடிகிறதா? We cannot see it with our naked or physical eye, but we have to experience it in our spiritual eye. ஆன்மீக கண்களினாலே அந்த அனுபவத்தை நாம் பெற வேண்டும். நம்முடைய புற கண்களினாலே காண முடியாது.
டெலஸ்கோப்னால காண முடியாது. ஆனா நாம அனுபவிக்க முடியும் அந்த அனுபவத்தை. நாம ஆண்டவருடைய பிரசன்னத்துல வருகிற போது அதை நிச்சயமாய் காண முடியும். மோசேயை போல், ஸ்தேவானை போல், அநேக மிஷனரி போல் ஆண்டவருடைய பாதத்தில் நாம் அமர்ந்தால், ஜெபித்தால் இந்த அனுபவத்தை நாமும் பெற முடியும். அதுதான் ஆண்டவர் உணர்த்தி காட்டுகின்றார். சங்கீதங்கள் இன்றைக்குரிய படிவாக்கியம் 17ஆம் சங்கீதம் 15வது வசனம். சங்கீதம் 17:15.
நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன்.
நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உம்முடைய சாயலால் திருப்தியாவேன். இந்த உலக வாழ்க்கையில நமக்கு எது திருப்தி? ஆண்டவருடைய சாயல், அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை நமக்கு திருப்தியை கொடுக்க முடியும் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்றது. ஆகவே இன்றைக்கு we need transformation in our mind. நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய உள்ளத்துல மனமாற்றம் தேவை. எப்படிப்பட்ட மனமாற்றம் தேவை? நம்முடைய மேட்டுமை, நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள், நம்முடைய பெருமை, மேட்டுமை, சகிப்புத்தன்மை இல்லாத நிலை, வெறுக்கிற நிலை, மற்றவர்களை வெறுக்கிற நிலை, இவையெல்லாம் மாறணும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம். ரோமர் 12:2.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்குரிய ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள்.
மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாங்கள். நீங்களும் நானும் அப்படி மறுரூபம் ஆக வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். கூட்டுப்புழு, வண்ணத்து பூச்சி ஒரு ஸ்டேஜிலிருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது. உயிரினம் ஒன்றுதான், ஆனால் குணநலன்கள் மாறுகிறது. கூட்டுப்புழுவாக இருக்கும்போது அதால் பறக்க முடியாது. ஆனால் வண்ணத்து பூச்சி பறக்கும், உயர மிக அழகாக நேர்த்தியாய் அது பறக்கும். ஆகவே நீங்களும் நானும் கூட்டுப்புழுவாகவே இருக்க முடியாது. மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகும்போது நமக்கு ரெக்கைகள் வரும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்தை உணர்வதற்காய் நாம் ஆகாயத்திலே பறப்பதற்கு, அவர் வரும்போது நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு அவர் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். அதற்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், நம்மை அர்ப்பணிக்க வேண்டும், நம்முடைய சுயம் மாற வேண்டும், சுயம் வெறுக்கப்பட வேண்டும், கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர வேண்டும். அவர் அழைக்கும் போது நான் என்னை அர்ப்பணிக்க வேண்டும்.
சாமுவேலே சாமுவேலே என்று சத்தம் எழுந்த போது முதல்ல அவன் எதையுமே அறிஞ்சுக்கல. ஆனா சாமுவேல் ஆண்டவருடைய சன்னதியிலே தான் இருந்தான். கடைசி வரைக்கும் புரிஞ்சு கொள்ளல. எலியாதான் ஏலிதான் கூப்பிடுறான்னு நினைச்சான். ஆனா ஏலி சொன்ன பிறகுதான் சாமுவேலுக்கு பிதாவின் சத்தம் எழுகிறது தெரிகிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் அப்படி இருக்கிறோமா? கூட்டு புழுவாகவே வண்ணத்து பூச்சியாய் மாற நம்முடைய குணநலங்களை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அர்ப்பணிக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். அதற்கு நம்முடைய கண்கள், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்போஸ்தலர் 26:18 நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 26:18.
அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்திலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுடைய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியிடத்திற்கு, சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படி நீர் அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார்.
கண்களை திறக்கும் பொருட்டு ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மகிமையை நாம காண முடியும், இயேசு கிறிஸ்துவை தரிசிக்க முடியும். எலியாவும் மோசேயும் நியாயப்பிரமாணத்துக்கும் தீர்க்கதரிசனத்துக்கும் உதாரணமாக அங்கு இருந்தார்கள். ஆனால் அவர்கள் நிரந்தரமானவர்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து மாத்திரமே அங்கு தனியே இறுதியிலே இருந்தார். அவரை நோக்கி நாம் பார்க்க இன்றைக்கு அழைக்கப்படுகின்றோம். அதுதான் அவசியம். இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை அர்ப்பணிக்கிறோமா? அதற்கு முதல் நாம் செய்ய வேண்டிய காரியம், இறை பிரசன்னத்துல அமர்ந்திருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அவசியமாய் எல்லாரும் ஜெபிக்க வேண்டும். எனக்கு ஜெபிக்க தெரியாது என்று யாரும் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அப்படிப்பட்ட காலங்கள், ஆண்டவருடைய வருகைக்கான ஆயத்தங்கள், அதற்காய் ஆயத்தப்பட நாம் ஜெபித்தே ஆக வேண்டும். செகண்ட் சாய்ஸே கிடையாது என்பதை நாம் நல்லா உணர வேண்டும். அதற்கு இறை பிரசன்னத்தில் நாம் அமர வேண்டும். அடுத்ததாக நாம் இந்த உலக வாழ்க்கையில ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு செல்ல வேண்டும். செயல்பாட்டு வினை, மெட்டாபோபிஸ் என்ற ஒரு செயல்பாட்டு வினை வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதற்கு என்ன அர்த்தம்? நாம் ஒரு நிலையிலிருந்து மற்ற நிலைக்கு மாறுவதற்கு ஆண்டவர் உங்களை என்னையும் அழைக்கிறவராக இருக்கின்றார். அதற்கு ஒப்பு கொடுக்க இன்றைக்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போம். முக்காடிட்டிருந்தான் மோசே, முக்காட்டை களைந்தார் இயேசு. மனுக்குலம் அறிய வேண்டிய சத்தியம் அதுதான். நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மறுரூபமாக்கப்பட்டார் என்று சொல்லிக் கொண்டில்லாமல் நாமும் நம்முடைய மனம் புதிதாகிறதுனால மறுரூபம் ஆக்கப்பட நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களையும் என்னையும் இன்றைக்கு தேவன் அழைக்கிறார். அதற்கு செவி கொடுப்போமா? அதற்கு நாம் நம்மை ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பதற்கு நேரத்தை ஒதுக்குவோமா? எனக்கு நேரம் இல்லை, 24 மணி நேரம் எனக்கு பணிகள் இருக்கிறது என்று நாம சொல்லுகிறோமா?
யோசிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுகின்றார். நம்மை இறை பிரசன்னத்திலே அமரச் செய்கிறார். நம்முடைய முகத்தை பிரகாசிக்க செய்ய வல்லவராக இருக்கிறார். நித்தியத்திலே அவரை காணும்படி நம்மை தகுதிப்படுத்துகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நாம் இந்த சத்தியத்தை உணர்ந்து கொண்டவர்களாய், இதை சுமந்து செல்லுகின்றவர்களாய், மற்றவர்களுக்கு இதை அறிவிக்கின்ற மக்களாய் நாம் மாறுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியாய் நிறுத்துவாராக. ஆமென்.